அண்ணா யூனிவர்சிட்டி குள்ள போயிட்டு ஒருத்தவன் ஒரு பொண்ணு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். இப்போ அவனுக்கு வந்து இன்னைக்கு போன வாரம், அதாவது கிட்டத்தட்ட 157 நாள் கழிச்சு அவன் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பா, எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பாத்தீங்களா? அதுவும் உடனே 157 நாள்ல கண்டுபிடிச்சிட்டாங்க அவனை வந்து குற்றவாளின்ட்டு. ஒன்னா குற்றவாளின்னு உறுதிப்படுத்திருக்காங்க ஒன்லி 157 டேஸ்ல. அது மட்டும் இல்ல, ரெண்டாவது தேதி தீர்ப்பு. ஓகே, தீர்ப்பு என்னன்னா தண்டனை குறைப்புக்கு இது இல்ல, தண்டனை குறைக்க முடியாது. 30 வருஷம் தண்டனை. மொத்தம் 11 கேஸ் போட்டிருக்காங்க. அதுல 30 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்புறம் 90,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து தண்டனை குறைப்பு கிடையாது. ஓகே, ஜாமீன் கொடுக்காம இருப்பீங்களா? ஜாமீன், பெயில், பரோல் கொடுக்காம இருப்பீங்களா? இந்த ஞானசேகர் இருக்கார் இல்லையா, அவர் மேல ஏற்கனவே நிறைய வழக்கு இருக்கான். ஏற்கனவே இதே மாதிரி உள்ள போய் ஒரு பொண்ணு பாலியல் வன்புணர்வு வழக்கு இருக்கு. அப்புறம் வீடுகளில் போயிட்டு நகையெல்லாம் கொள்ளையடிச்ச வழக்கெல்லாம் நிறைய இருக்கான். அதுக்கெல்லாம் ஏன் தண்டனை கொடுக்கல? எப்படி கேஸ் இருக்கு, ஜாமீன் ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்பிச்சிட்டே இருந்தீங்களா? அப்ப இதுக்கும் ஜாமீன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல? ஜாமீன் கொடுக்க மாட்டீங்க, பரோல் கொடுக்க மாட்டீங்க, பெயில் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு இருக்கா? இன்னைக்கு தீர்ப்பு, இது ஒரு தீர்ப்பு. இதுக்கு வந்து பாராட்டு வேற தேவைப்படுது. சே.